நீ படிக்க மாட்ட, நீ முன்னேறவே முடியாது உன்னால, நீ இப்படியே தான் இருப்ப அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் செட்டை வந்து ஃபுல்லாகவே மாற்றிட்டாங்க. ஆனால் நான் ஸ்கூலில் இருந்ததுக்கும் காலேஜ் வந்ததுக்கும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் காதில் பட்டது என்னென்னா, அங்கே இருக்கிற மேம் வந்து நீ நல்லா படிக்கிற பையன் தானே, ஏன் எதுவுமே பண்ண மாட்டீர அப்படின்னு சொல்லி எனக்கு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் என்னை பார்த்து ஒரு மேம் நம்பிக்கையாக ஏன் நீ படிக்க மாட்டீரன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ அதில் ஆர்வப்பட்டு நான் என்ன நான் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நான் கோட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதை பழக பழக எனக்கு என்னோட பிரெயினும் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பித்தது. நான் நிறைய திங்க் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த பிடிச்சி நீங்கள் அதுக்கு வேண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த உலகமே அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வேண்டி அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இங்கே வந்திருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஜோஷ் டாக் தான் வந்திருக்கிறோம். ஸோ என் பேர் வந்து Sangaram Nayak. ஸோ நிறைய பேர்த்துக்கு என் ஃபேஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஸோ நான் தான் Thalir சேனலை வந்து மேனேஜ் பண்ணுறேன். ஸோ Thalir சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு விவசாய சார்ந்த ஒரு வீடியோ போடுற ஒரு சேனலுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை இன்னைக்கு வந்து ஜோஷ் டாக் நம்மளை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ நான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு software engineer இருக்கேன். அதுவும் இல்லாமல் நான் வந்து ஒரு யூடியூபராகவும் இருக்கிறேன். அதுவும் இல்லாமல் ஒரு ஃப்ரீலான்சராகவும் இருக்கேன். இந்த பொசிஷனுக்கு வரக்கு முன்னாடி என் லைஃப் எப்படி இருந்துச்சு, ஸோ இது எல்லாத்தையும் பற்றியும் தான் நான் வந்து ஒரு குட்டியாக ஒரு ஸ்டோரியில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இன்னொரு விஷயம், என்னை பார்த்தோன்னே இன்னும் நிறைய பேர்த்துக்கு தெரியாத விஷயம் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நேட்டிவ் வந்து ஒரிசா. ஸோ நான் பிறந்தது மட்டும்தான் ஒரிசா. வளர்ந்ததாகட்டும், இல்லை படித்ததாகட்டும், இல்லை அங்கே வேலை செஞ்சதாகட்டும் எல்லாமே வந்து கோயம்புத்தூர். ஸோ கோயம்புத்தூர் வந்து எனக்கு close to my heart. So இன்னொன்று என்னோடய ஃபேமிலி பேக்ரவுண்ட். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியிலேருந்து வந்த ஒரு பையன். ஸோ ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலின்னு சொல்லும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எங்கள் அப்பாவோட சேலரி எப்படி இருக்கும். ஸோ எனக்கு வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் கிட்ட எனக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து மந்த்லி சேலரி பார்த்தீங்கன்னா thousand five hundred to two thousand rupees கிட்ட தான் அவர் ஏர்ன் பண்ணிட்டு இருந்தார். ஸோ அதுலேயே அவர் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து படிக்க செலவு பண்ணார். ஸோ அதுவும் இல்லாமல் வீட்டு வாடகை தந்துட்டு இருந்தார். அதுவும் இல்லாமல் வீட்டுக்கு வேண்டியும் செலவு பண்ணிட்டு இருந்தார். அதுவும் இல்லாமல் அவரோட வீட்டுக்கும் அவர் வந்து மணி வந்து சென்ட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இது எல்லாமே ஒரு ரெண்டாயிரத்துக்குள்ளே அவர் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது ஸோ நானும் ஒரு சின்ன வயசில் எனக்கு அப்பயே எனக்கு ஒரு புரிய வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மித்த ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி என்னோட லைஃப் இல்லை அப்படின்னு புரிய வந்துச்சு. ஏன்னா நான் வந்து ஏதாச்சும் ஒரு விளாட்டு சாமானமோ இல்லை ஏதாச்சும் ஒன்று நான் கேட்கும் போது அவங்க வாங்கியே தரமாட்டாங்க. அது கேட்டாலும் அவங்களால வாங்கியும் தர முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் இருந்தோம். ஸோ அதுவும் இல்லாமல் நான் வந்து ஒரு ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு வைங்களேன். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தீபாவளி டைமில் தான் நாங்கள் வந்து ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இப்போ நான் இன்னொரு விஷயம் நான் சொல்ல போனோம்னா, எனக்கு இந்த ஆடை ஆகட்டும், நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு நாங்கள் ஒரு டைம் தான் வாங்குவோம். ஸோ மோஸ்ட்லி நான் போட்டு நான் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சுற்றும் போது சில டைம் கிழிஞ்ச பேண்ட்டோ இல்லை கிழிஞ்ச சட்டை ஏதோ போட்டு சுற்றிட்டு இருப்பேன். ஸோ அது மாதிரி போயிட்டு இருந்துச்சு. ஈவன் தோ எனக்கு ஏதாச்சும் ஸ்கூல்லேயோ இல்லை காலேஜஸ்லேயோ எங்கேயாச்சும் கூப்பிட்டு போகிறாங்க, அதுக்கு வந்து ஒரு ஐநூறுரூவா எங்கேயா டூருக்கு கூட்டிகிட்டு போகிறாங்கன்னா அதுக்கு ஒரு ஐநூறுரூவா செலவாகுதுன்னா நான் அதுக்கு வேணானே சொல்லிடுவேன். ஏன்னா நான் வீட்டுக்கு போய் எனக்கு இவ்வளோ செலவாகும், எனக்கு அமுச்சு விட முடியுமா அப்படின்னெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். ஏன்னா என்னோடய ஃபேமிலி சுச்சுவேஷன் எனக்கு நல்லாவே புரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்மளோட ஃபைனான்ஷியல் கண்டிஷன், நம்ம ஃபேமிலியோட ஃபைனான்ஷியல் கண்டிஷன் என்னன்னு எனக்கு ரொம்பவே புரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால நம்மளால் ஒரு விஷயத்தை வந்து நம்ம கேட்டு வீட்டிலேருந்து வாங்கவே முடியாது. ஈவன் தோ நான் இன்னொரு விஷயம் சொல்ல போகணுன்னா, நாங்கள் வந்து ஒரு வீட்டில் இருபது வருஷமாக இருந்தோம். ஸோ அங்கே வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் மொட்டை மாடியில் இருந்தோம், செகண்ட் ஃப்ளோரில் இருந்தோம். ஸோ அந்த வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் ஷீட் வீடு. அந்த சிமெண்ட் ஷீட் வீடு பார்த்தீங்கன்னா ஒரு சம்மர் சீசன்லலாம் பார்த்தோம்னா அந்த வீடே வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நாங்கள் அங்கே கட்டில் போட்டு நாங்கள் தூங்குறோம்னு வைங்களேன், அந்த பெட்டு வந்து ரொம்ப ஹீட்டாக ஆரம்பிச்சிடும் சம்மர் சீசனில். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியை தெளிச்சு விடுவேன். ஸோ தண்ணியை தெளிச்சு விட்டா அந்த பெட்டு வந்து ஈரமாக இருக்கும். அந்த சமயத்தில் நம்மளுக்கு பாடி வந்து ஹீட் ஆகாமல் இருக்கும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுவேன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் தூங்கவும் பார்ப்பேன். ஸோ அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நான் தூங்க முடியாமல் போச்சுன்னா நான் திரும்பி தண்ணி தெளிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா பிரச்சனை எனக்கு இருந்துச்சு. ஆனால் நான் இந்த விஷயத்த வந்து நான் வெளியில் சொன்னதும் இல்லை, இது வந்து எனக்கு பிரச்சனையாகவும் நான் காமிச்சது இல்லை. ஏன்னா இந்த மாதிரி நம்ம வளர்ந்து பழகிட்டோம். ஸோ இதே மாதிரி நான் வளர்ந்து பழகிட்டேன். ஸோ அதனால் எனக்கு இதை வந்து கஷ்டமாக நான் வந்து எடுத்ததும் இல்லை, நான் எங்கேயும் சொன்னதும் இல்லை. ஸோ எனக்கு தான் இந்த மாதிரி காசு எதுவுமே வீட்டிலேருந்து தரமாட்டாங்க, இல்லை நான் எதுவும் செலவு பண்ணவும் முடியாது. ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண ஆரம்பித்தேன்னா, நானே எங்கேயாச்சும் போய் வேலை பார்க்கலாம். ஸோ வேலை பார்த்தா தான் நம்மளுக்குன்னு ஏதாச்சும் கிடைக்கும். ஸோ அதை தான் நம்மளால் செலவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரே ஒரு டைமு டென்த்து முடித்தோடனே நம்மளுக்கு வந்து ஒரு லீவ் இருக்கும். ஸோ அந்த லீவில் நான் என்ன பண்ணேன்னா ஒரு பாரில் போய் ஒர்க் பண்ணேன். ஸோ அந்த பாரில் என்ன ஒர்க்குன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃப்ளோர் துடைக்கிறதும் அந்த டேபிள் துடைக்கிற வேலையாக தான் இருந்துச்சு. ஸோ அது வந்து எனக்கு சின்னதாக எப்பயுமே படல. ஸோ அதுலேருந்து எனக்கு ஒரு வருமானம் வருதுன்னு சொல்லி நான் அந்த வேலையை போய் நான் பண்ண போனேன். ஸோ இந்த விஷயம் நான் யார்கிட்டையும் மோஸ்ட்லி சொன்னதும் இல்லை. இதுக்கு வேண்டி நான் எந்த சிம்பத்தியும் மித்தவங்ககிட்டேருந்து நான் எதிர்பார்த்ததும் இல்லை. ஸோ இதுதான் என்னோட லைஃப். நான் இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து இந்த லீவில் பண்ணேன். ஸோ இதே மாதிரி நான் டுவெல்த்து லீவ்லேயும் ஆகட்டும், டுவெல்த்து முடித்தோடனே இருந்த லீவ்லேயும் சின்ன சின்ன வேலைகளையும் நான் பண்ணி அதுலேருந்து சேமிச்சுக்கிறத வந்து நான் எனக்கு வேண்டி செலவு பண்ண ஆரம்பித்தேன். ஸோ இதுதான் என்னோட லைஃபு, இதுதான் என்னோட ஃபேமிலியோட கண்டிஷன் இருந்துச்சு. பட் இன்னொரு விஷயம், நான் படிப்பில் எப்படி இருந்தேன்? படிப்பில் வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த்து வரைக்கும் நான் வந்து ஒரு வீக் ஸ்டூடெண்ட் தான். ஸோ வீக் ஸ்டூடெண்ட்னா எப்படின்னா, ஒரு கிளாஸில் ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அதில் ஒரு அம் ஒரு அஞ்சு பேர் வந்து வீக் ஸ்டூடெண்ட் இருப்பாங்க. அதில் நான் ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கண்டிஷனில் அது மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நான் வீக் ஸ்டூடெண்ட்டாக இருந்ததுக்கு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து tamil சப்ஜெக்ட் வந்து ஸ்டார்டிங் எனக்கு வராதுங்க. ஸோ ஆனால் அந்த சமயத்தில் டீச்சர்ஸ் ஆகட்டும் எல்லாருமே என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, நீ படிக்க மாட்ட, நீ முன்னேறவே முடியாது உன்னால், நீ இப்படியே தான் இருப்ப அப்படின்னு சொல்லி நம்ம மைண்ட் செட்டை வந்து ஃபுல்லாகவே மாற்றிட்டாங்க. ஸோ அது அங்கே மட்டும் முடியலங்க, அது ஒரு ஒரு கிளாஸ்லேயும் எல்லா டீச்சர்ஸும் அதை பழக ஆரம்பித்தாங்க. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் வந்து இப்போ நம்ம படிக்காத ஸ்டூடெண்ட் இருந்தோம்னா செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது திரும்பி யாரெல்லாம் படிக்காத ஸ்டூடெண்ட்டோ அவங்கள வந்து ஃபில்டர் அவுட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி என்னையும் என்னையும் அதே மாதிரி தான் கொண்டு போயிட்டு இருந்தாங்க. இது மாறவே இல்லை. டென்த்துலேயே ஆகட்டும் அதே மாதிரி தான் இருந்துச்சு. லெவன்த்து டுவெல்த்தில் வேறு ஸ்கூலுக்கு போனால் அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு மெயின் ரீசன் டீச்சர் வந்து நம்மளை வந்து படிக்க மாட்ட, முன்னேற மாட்ட அந்த மாதிரி சொன்னதுனால நான் எங்கேயுமே நல்லா படிக்க எல்லா இடத்துலையுமே நான் வந்து ஒரு வீக் ஸ்டூடெண்ட்டாகவே இருந்துட்டேங்க. நான் ஒரு விஷயம் நான் உங்ககிட்ட சொல்லணும். நான் டென்த்தில் வந்து ரொம்ப கம்மி மார்க்கு தான் எடுத்திருந்தேன். ஸோ நான் படித்த ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா எல்கேஜிலேருந்து டென்த்து வரைக்கும் தான் இருக்குது. ஸோ அதை முடிச்சிட்டோன்னா நம்ம வந்து லெவன்த்து டுவெல்த்துக்கு வேறு ஸ்கூல் தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் நான் வா டென்த்தில் வந்து வாங்கின மார்க்கு ரொம்ப கம்மிங்க. ஸோ அந்த டென்த்து மார்க்கை வச்சுட்டு நான் வந்து டுவெல்த்துக்கு வேண்டி நான் அந்த டென்த்து மார்க்கை வச்சு நான் லெவன்த்துக்கு அட்மிஷன் கேட்கும் போது நம்மளுக்கு ஒரு மூணு சப்ஜெக்ட் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸோ இல்லை பயாலஜி இல்லை சயின்ஸ் குரூப் நம்ம எடுக்கலாம். ஸோ இதில் எனக்கு வந்து சயின்ஸ் குரூப் தான் எடுக்கிறது இருந்துச்சு. ஆனால் நான் போய் ஒரு ஸ்கூலில் அப்ரோச் பண்ணும்போது அந்த பிரின்சிபல் என்னை பார்த்து என்ன சொன்னாங்கன்னா, நீ சயின்ஸுக்கோ இல்லை பயாலஜிக்கோ தகுதியான ஆளே இல்லை, ஈவன் தோ நீ ஆர்ட்ஸுக்கோ தகுதியான ஆளே இல்லை, எங்கள் ஸ்கூலில் உனக்கு க எங்கள் ஸ்கூலில் உனக்கு அட்மிஷன் கிடைக்காது, வெளியில் இங்கே போய் நீ பயாலஜி குரூப்போ இல்லை சயின்ஸ் குரூப் எடுத்தீங்கன்னா உன் காலை உடச்சிருவ அப்படின்னு சொன்னார். அப்போ என் அப்போ என் அப்பாவும் பக்கத்தில் தான் நின்றுருந்தாரு. ஆனால் நான் அந்த சமயத்தில் நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா நான் வாங்கின மார்க்கு கம்மின்னு எனக்கே தெரியும். ஈவன் தோ அதே இன்டென்ஷனில் நான் எதுவும் லெவன்த்து டுவெல்த்தில் போனேன். திரும்பி அங்கேயும் அதே மாதிரி தான் இருந்தேன், வீக் ஸ்டூடெண்ட்டாகவே தான் இருந்தேன். திரும்பியும் அங்கேருந்து வெளியில் வரும்போதும் ரொம்ப கம்மி மார்க்கை வச்சுட்டு தான் நான் வெளியில் வந்தேன். ஸோ எனக்கு வந்து கடைசியில் இன்ஜினியரிங்கில் வந்து கவுன்சிலிங்லேயே எனக்கு கிடச்சிருச்சு, நல்ல காலேஜ்லேயே கிடந்துச்சு. நான் காலேஜ் லைஃப் போகும்போது நான் சூஸ் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங் நம்ம கற்பகம் காலேஜில் தான் படித்தேன். ஸோ கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ அங்கேயும் என்னோடய லைஃப் எப்படி இருந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு ரெண்டு வருஷம் ரொம்ப வீக் ஸ்டூடெண்ட்டாக தான் இருந்தேன். ஆனால் நான் ஸ்கூலில் இருந்ததுக்கும் காலேஜ் வந்ததுக்கும் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் காதில் பட்டது என்னென்னா, அங்கே இருக்கிற மேம் வந்து நீ நல்லா படிக்கிற பையன் தானே, ஏன் எதுவுமே பண்ண மாட்டீர அப்படின்னு சொல்லி எனக்கு என்கிட்ட கேட்டாங்க. ஸோ அப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் என்னை பார்த்து ஒரு மேம் நம்பிக்கையாக ஏன் நீ படிக்க மாட்டீரன்னு கேட்ட மாதிரி இருந்துச்சு. ஸோ ஆனாலும் அந்த ரெண்டு வருஷம் எனக்கு வந்து ரொம்ப வீக்காக தான் போயிட்டு இருந்தேன்.
ஸோ அப்போ தான் எனக்கு ஒரு தாட் வந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தான் ஒரு நம்ம தான் ஒரு அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்ட் இருக்க ஃபேமிலி. ஸோ நம்ம நிலத்திலேயே ஏன் ஒரு விவசாயம் பண்ணக்கூடாது, நம்ம படிப்பில் தான் வீக்காக இருக்கிறோம். ஸோ ஸோ நம்ம விவசாயத்துலையாச்சும் ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் விவசாயத்தை பற்றி யூடியூப்லேயே ஆகட்டும் எல்லாத்துலேயும் நான் பார்க்க ஆரம்பித்தேன். பட் எனக்கு எதுவுமே கிடைக்கல. ஸோ அப்போ தான் நான் என்ன பண்ணேன்னா, சரி நம்மளே ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிப்போம். ஸோ நம்மளும் கற்றுக்கிட்ட மாதிரியே ஆயிக்கும், ஸோ மித்தவங்களுக்கும் அதுக்கு அதை பற்றி நாலேஜ் நம்ம அதை பற்றி நாலேஜ் ஷேர் பண்ண மாதிரியே ஆயிக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன். ஸோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபதில் பதினேழு ஜான் பதினேழு வந்து நான் என்னோட Thalir YouTube சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். So Thalir YouTube channel Thalir YouTube channel start பண்ணோடனே எல்லாமே நல்லா போனதுன்னா இல்லைங்க. யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணாலே நம்மளுக்கு வந்து நிறைய ப்ராப்ளம் ஸ்டார்டிங்கில் வரும். ஏன்னா நம்ம நம்ம கையில் அமௌண்ட் இருக்காது ஒன்று, இன்னொன்று நம்ம கூட யாராச்சும் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும். ஆனால் எனக்கு ஒரு நல்ல விஷயம் அமைஞ்சது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட என் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அவங்க மூலியம் ஸோ அவங்க இருந்ததுனால தான் நான் இன்னைக்கு இந்த இடத்துல நிற்கிறேன். ஸோ யூடியூப்னு போகும்போது திரும்பி ஜானில் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம ஆரம்பித்தது வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டியில். ஸோ நம்ம ஆரம்பித்த மூணே மாதத்தில் பார்த்தீங்கன்னா கொரோனா வந்துச்சு. கொரோனா வந்தோடனே என்னால் எதுவும் பண்ண முடியல, வீட்டிலே தான் இருந்தேன். ஸோ அப்போ தான் என் மைண்டில் ஸ்ட்ரைக் அவுட் ஆனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் வச்சு ரொம்ப நாள் நீடிக்க முடியாது, ஸோ நம்ம வேறு ஏதாச்சும் பண்ணி தான் ஆகணும்னு தோணுச்சு. ஸோ அப்போ தான் நான் படிச்சுட்டு தானே இருந்தேன். ஸோ அதுலேயே நம்ம ஏதாச்சும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெண்டு சூஸ் பண்ணேன். ஒன்று கவர்மெண்ட் ஜாப்பு, இல்லைன்னா ஐடி. சரி நம்ம ஐடியே சூஸ் பண்ணி நம்ம அதையவே படிக்க ஆரம்பித்தோம். அதையவே படிக்கலாம்னு சொல்லி நான் பைத்தான் ஒரு லாங்குவேஜ் எடுத்து படிக்க ஆரம்பித்தேன். ஸோ அதில் ஆர்வம் பட்டு நான் என்ன நான் டெய்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் நான் கோட் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அதை பழக பழக எனக்கு என்னோட பிரெயினும் வந்து நல்லா ஒர்க் ஆக ஆரம்பித்தது. நான் நிறைய திங்க் பண்ண ஆரம்பித்தேன். எதில் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டம், எதுவுமே பண்ண முடியாது, அதில் நான் போவே முடியாதுன்னு நினச்சேனோ அதை வந்து என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சுச்சு. நிறைய இடத்துல எனக்கு பிளேஸ்மெண்ட்டும் கிடச்சிது. ஆனால் எந்த இடத்துல நான் பிளேஸ்மெண்ட் போனேனோ அந்த இடத்துல நான் படித்ததுக்கும் நான் வேலை செஞ்சதுக்கும் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருந்துச்சு. ஆனாலும் அந்த வேலையை நான் பண்ணிட்டு தான் இருந்தேன். அந்த வேலை எனக்கு வந்து ஒரு மூணு மாதம் எனக்கு பிடிக்காம இருந்தாலும் நான் அதை பண்ணிட்டு தான் இருந்தேன். இங்கே தான் எனக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பித்தது என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எப்பயுமே ஒரு ஃபோக்கஸ் பண்ணி ஒரு ஒரு வேலையில் நம்ம போயிட்டு இருப்போம். ஆனால் கடவுள் வந்து இன்னொரு ஆப்ஷன் நம்மளுக்கு வேண்டி எப்பயுமே வச்சிருப்பாரு. ஸோ அதுதான் எனக்கு அந்த வேலையில் அமைஞ்சது. அந்த வேலைனால இப்போ எனக்கு இயர்லி நான் வந்து செவன் டிஜிட்ஸில் நான் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஒர்க்கில் பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க் மூலியமாக ஒரு மணி நேரத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து மூணாயிரம் ரூபா வரைக்கும் தரக்கு ரெடியாக கூட இருக்கிறாங்க. நம்ம வந்து மித்தவங்க சொல்கிறத வந்து நம்ம காதில் எடுத்துக்காம நம்மளுக்கு வேண்டி நம்ம எஃபர்ட் போடுறோமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சு ஒர்க் பண்ணுறத பழகணும். ஸோ இன்னொன்று, ஒரு விஷயத்தில் நம்ம ஃபுல் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். மேபி நம்ம அதில் டெய்லி பத்து நிமிஷம் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணாலும் அந்த டெய்லி ஸ்பெண்ட் பண்ண பாருங்கள், கண்டிப்பாக அதில் வந்து ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் ஒரு ஆறு மாதம் வேலை செஞ்சீங்கனாலே போதும், நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வந்து கண்டிப்பாக இருப்பீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸை விட ரொம்பவே முன்னேறி இருப்பீங்க.
இன்னொரு ஒரு டைலாகோட நான் சொல்லி முடிச்சுக்கணும்னு பார்க்குறேன். ஸோ இது வந்து ஒரு ஷாருக்கானோட டைலாக். ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த பிடிச்சி நீங்கள் அதுக்கு வேண்டி ஹார்ட் ஒர்க் பண்ணீங்கன்னா இந்த உலகமே அந்த விஷயம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வேண்டி அது வேலை செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஸோ ரொம்ப நன்றி.